குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ குருவே மகேஸ்வரகா குரு சாட்சாத் பரக் பிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. குரவே சர்வ லோகானாம் விஜஜே அவரோகிணாம் நிதையே சர்வ வித்யானாம் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தையே நமக. நமசிவாய வாழ்க, நாதன்தாள் வாழ்க, இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான்தாள் வாழ்க. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அன்பார்ந்த Amman Arul TV நேயர்கள் அனைவருக்கும் எனது அன்பார்ந்த வணக்கங்கள். நான் உங்கள் யதார்த்த ஜோதிடர் சிவஸ்ரீ உமையர்தங்கம் குருக்கள். இப்பொழுது குருவினுடைய வக்ர பெயர்ச்சி, வக்ர அதிசார வக்ர நிலை எப்படின்னே சொல்லலாம். அதிசார வக்ர நிலை சொல்லலாம், வக்ர பெயர்ச்சின்னு சொல்லலாம். வக்ர நிவர்த்தியாகி மீண்டும் பின்னோக்கி வந்து திரும்பவும் மிதுனத்திலே வந்து அமரக்கூடிய அந்த காலம்தான் வக்ர காலம் என்று சொல்லலாம். எனவே இந்த காலபுருஷத்தினுடைய 10வது வீடான மகரத்திலே குருவினுடைய பார்வை என்பது 7ஆம் பார்வையாக பார்க்கிறார். களத்திரத்தை பார்க்கிறார், களத்திரஸ்தானத்தை பார்க்கிறார். மனைவி அல்லது கணவன், கூட்டாளிகள், அதே நேரத்துல தொழில், நண்பர்கள், இந்த ஸ்தானத்தை குறிக்கக்கூடிய 7ஆம் பார்வை உச்ச பார்வையாக மகர ராசிக்கு பார்த்து கொண்டிருக்கிறார். உங்க ஜனனகால ஜாதகத்திலே வந்து குரு எங்க வக்கரமாக இருக்காருன்னு பார்த்துக்கணும். ஒருவேளை வக்கரமாக இருந்தால் உங்கள் ஜாதகம் அழகான ஜாதகம், அற்புதமான காலகட்டம் என்று சொல்ல உச்ச பார்வையாக பார்க்கிறார். மகரத்திலே வந்து குரு வந்து நீசம் பெற்றாலும் அது சனி பகவானுடைய வீடு. நீசம் பெற்றிருந்தாலும் வக்ர பயிற்சி என்பது உங்களுக்கு நல்ல காலம், அருமையான காலகட்டம், ஜொலிக்கும் அப்படியே அருமையான காலகட்டம் சொல்லலாம். கணவன் மனைவியிலே இருந்து வந்த கருத்து வேற்றுமையெல்லாம் களையப்படும். அதான் கணவன் மனைவிட்ட வந்து உங்களுக்கு பேசவே நேரம் இருக்காது. பேசாம இருந்தவங்கெல்லாம் பேசுவாங்க. ஏன் என்னன்னா கொடுக்கல் வாங்கல் பிரச்சனை, கடன் பிரச்சனை, மருத்துவமனை பிரச்சனை, ஆப்ரேஷன் பண்ணவங்க அந்த மருத்துவத்தை எடுத்துட்டு மருந்து வாங்க முடியாம கஷ்டப்பட்டவங்க, வெளியூர்ல போய் இருந்துக்கிட்டு மருந்து எடுக்க முடியாம திரும்பவும் அதே நோயில கஷ்டப்படுறவங்க, இதெல்லாம் வந்து நிறைய வந்து போகும். இந்த காலகட்டத்துல எப்படின்னா பணத்தை வீண் விரயம் பண்ணக்கூடாது எதுலையும். அதுதான் நீங்க கவனமா இருக்கணும். இந்த ஏழாம் பார்வை வந்து பணத்தை வீண் விரயம் பண்ணக்கூடாது. யாருக்கிட்டையும் நண்பர்கள் நெருங்கி பழகிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ பணம் கொடுத்து உதவக்கூடாது. நாங்க தான் பெரிய தர்மவான்னு சொல்லிட்டு கொடுத்துடக்கூடாது. கவனமா இருக்கணும். ஏன்னா பணம் சம்பாதிக்கிறது ரொம்ப கடினம், ரொம்ப கஷ்டம். பணம் சம்பாதிக்கிற ஒருத்தவங்கள பார்க்குறமே தூசியும் வெயில்லையும் மழையிலையும் நனைஞ்சு கஷ்டப்படுறாங்க. அதான் ரோட்டு ஓரத்துல சாலை ஓரத்துல இருக்கிறவங்க நிலையை பார்த்து அவங்க நிலையில வச்சுதான் நம்ம பேசணும். ஒருத்தவங்களும் அவ்வளவு கஷ்டப்படுறாங்க.
தாய் ஸ்தானம் பொதுவாகவே வந்து மகர ராசி என்பவங்க தாய் தந்தையோட ரொம்ப அனுகூலமா இருப்பாங்க. தாயோட ரொம்ப நட்போட இருப்பாங்க. மனைவியினுடைய அந்யோன்யம் எப்படி, அதாவது நட்பு வட்ட மனைவியினுடைய சகோதரம் எப்படி இருக்கும் அப்படின்னா ரொம்ப அருமையான காலகட்டம். அதான் சொல்றேன், உங்க விதி ஜாதகத்துல குரு வக்ரமா இருந்தா, ராசியிலே வக்ரமா இருந்தா பொற்காலம் என்று சொல்லலாம். தூர தேசத்துல இருக்கக்கூடிய, அதாவது கடல் கடந்து வாழக்கூடிய பல நாடுகளை வாழக்கூடிய தமிழர்கள் மகர ராசி அன்பர்களுக்கெல்லாம் அருமையான காலகட்டம். உங்களுக்கு சம்பாத்தியம்லாம் அதிகரிக்கும், சம்பளம்லாம் கூட போடுவாங்க. கூட்டாளிகள்கிட்ட பணத்தை கொடுத்து ஏமாந்துறாங்க. ஏமாறக்கூடிய காலகட்டம், ஏமாந்துடாதீங்க, வீண் விரயம் ஏற்படும். யாருக்கிட்டையும் காசு கொடுத்து ஏமாந்துடக்கூடாது. மகர ராசி அன்பர்கள் இந்த ஏழாம் பறவையிலே வக்ர காலகட்டத்திலே கிட்டத்தட்ட 50 நாட்கள் ரொம்ப கவனமா இருக்கணும். பணம் கொடுத்தவங்களுக்கு திருப்பி கொடுக்கலாம், யாருக்கும் புதுசா போய் கொடுத்துடாதீங்க, காசே வராது. என்னடா இப்படி யதார்த்தம், அதனால தான் நான் யதார்த்த ஜோதிடர்னு சொல்றேன். கவனமா இருந்துக்குங்க. ஜாதகம்ங்கிறது ஒரு வழிகாட்டி, தீர்வே கிடையாது. ஜாதகம் தீர்வு கிடையாது, வழிகாட்டி தான். இப்படிதான் போகணும், இப்படிதான் வரணும்னு சொல்ற ஒரு திசை காட்டி. சரியா? இந்த காலகட்டத்துல வந்து உங்களுக்கு வந்து பணம் செல்வாக்கு அதிகரிக்குமானா நிச்சயமா அதிகரிக்கும். ஏன்னா இது வக்ரகாலம். மகர ராசி வந்து சனியோட வீடு. தொழில் சிறப்பா இருக்கும், தொழில அருமையா இருக்கும். இந்த புரோகிதம் பண்றவங்க, இந்த அர்ச்சகரா இருக்கிறவங்க, ஆலயத்துல இருக்கிறவங்களுக்கெல்லாம் வந்து மதிப்பு மரியாதையெல்லாம் கூடும். சில பேர் இந்த அறநிலைத்துறையில இருக்கிற அதிகாரிகள்லாம் மாறுவாங்க, இடம் மாறுவாங்க. இந்த அறநிலைத்துறை ஆபீசர்ஸு, இந்த அறநிலைத்துறை கோவில்கள் சம்பந்தப்பட்ட துறைகள், இந்த நிர்வாகம், கோவில் மேனேஜ்மெண்ட்டுங்க தலைவர்கள்லாம் மாறுவாங்க. இதனால் வந்த சுமைகளெல்லாம் நீங்க இறக்கிட்டு அடுத்த தலைவர்கிட்ட கொடுத்துட்டு போயிருவீங்க. இதெல்லாம் நம்மளை கோயில் கட்டி முடிச்சாச்சு. ஏன்னா அந்த தலைவராக இருந்த கோவிலை நிர்வாகம் பண்றதுல ரொம்ப கடினமான வேலை. நல்லவர்களா இருந்தவர்களாம் வந்து தீயவர்களாக தூற்றப்படுவார்கள். ஏண்டா இந்த பொறுப்புக்கு வந்தோம்ங்கிறதெல்லாம் நீங்க யோசிக்க வேண்டிய காலகட்டங்களா இருக்கும். புண்ணியம் தான் செய்வீங்க. சேவை, அது ஒரு ஆலயத்துல வந்து நிர்வாகம் பார்க்கக்கூடிய வந்து ஒரு சேவை, இறை சேவை, எப்படி சொல்றது, ஒரு புண்ணிய காரியம்னே சொல்லலாம். சேவைகள் செய்யக்கூடியவர்கள் சேவகர்த்தா அப்படிம்பாங்க. தனகர்த்தானாம் தானியகர்த்தானாம் சேவகர்த்தானாம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சங்கல்பத்துல எல்லாம் அதெல்லாம் சொல்லுவாங்க. அதனால வந்து மகர ராசி அன்பர்கள் இந்த அதாவது எந்தெந்த தொழில், இரும்பு பற்றை வச்சிருக்கிறவங்க, லேத்து வச்சிருக்கிறவங்க, பாய்லர்ஸ், இந்த டீ கடை, உஷ்ணம் சம்பந்தப்பட்டது, பற்றைகள் வச்சிருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல அனுகூலம். உங்கள்கிட்ட அது முக்கியமா இந்த தொழில் சார்ந்த விஷயங்களை இருக்கிறவங்க பூராமே பணம் கொடுத்து ஏமாறக்கூடாது. கூட்டாளிகள் சவாசம் இப்போதைக்கு தற்காலிகம் நிப்பாட்டி வைங்க. நீங்க அதிகமா போக ஆலங்குடி குரு பகவானை வேண்டிக்குங்க. போக முடியாட்டாலும் ஆலங்குடி குரு பகவானை வேண்டிக்குங்க. சரியா? இந்த காலகட்டத்துல வந்து மீனத்துல வந்து சனி பகவான் இருக்கிற காலகட்டத்துல சனி பகவானும் உங்களுக்கு உதவியவர்கள். இது அஷ்டம சனி விரய சனியில இருந்து சனி ஏழரை சனியிலிருந்து விடுபட்டு அப்பாடான்னு இருக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் ஏமாற்றங்கள் விரயங்கள் நடக்கக்கூடிய காலம், பொற்காலம் என்று சொல்லலாம். விரயங்களை குறைத்துக் கொள்ளலாம், கவனமாக இருக்க வேண்டி, ஏமாறக்கூடாது. உங்களுக்கு வந்து நல்லது நடக்காட்டாலும் பரவாயில்ல, கெட்டது நடக்காம இருந்தாலே நல்லது. உங்களுக்கு கெட்டது செய்யக்கூடிய கிரகங்களுக்கெல்லாம் இந்த குருவனுடைய ஏழாம் பார்வையினுடைய வக்ர பார்வை வந்து சிறப்பா இருக்கும். கெடுதலே நடக்க விட மாட்டாரு. தோஷ நிலையில இருக்கிற ஜாதகத்தை கூட தோஷங்கள் வரவிடாம காப்பாத்திடுவார். குரு பகவான் பார்வை தான் ரொம்ப பலம் அதிகம். சகோதரிகளுடைய மேன்மை அதிகரிக்கும். ஆனா யார் சொல்லியும் கேட்காத ஜாதகம், யார் சொல்றையும் கேட்க மாட்டாங்க. மகர ராசி அன்பர்களை பொறுத்த அளவுல யாரு தவறா நினைச்சுக்கிறாங்க, இந்த கிரகத்தினுடைய செயல்பாடே அப்படித்தான் இருக்கும். எவ்வளவு அடிபட்டாலும் சரி, அடிபட்டாலும் சரி, மீசையில மண் ஓட்டாது அப்படிங்கிற மாதிரி வழியே இல்லைன்றுவாங்க. எவ்வளவு பெரிய ஆப்ரேஷன் ஆனாலும் சரி, மயக்க மருந்து கொடுக்காமலே அவங்களுக்கு ஆப்ரேஷன் பண்ணிடலாம். ஏன்னா அவ்வளவு தாங்கக்கூடியவங்க மகர ராசி என்பவர்கள். அவ்வளவு வலிமையா இருக்கும். இரும்பு மனிதர் போல இருப்பாங்க, இரும்பு மாதிரி இருப்பாங்க. மகரத்துல உள்ளவங்க மட்டும் எதுக்கும் கலங்க மாட்டாங்க. ஒரு கோடி ரூபாய் இழப்பு இருந்தாலும் சரி, இழப்பு இருக்கிற மாதிரி காட்டிக்கிற மாட்டாங்க. அதெல்லாம் எனக்கு ஒண்ணும் இல்லை, அதெல்லாம் பிரச்சனை இல்லை, பார்த்துக்குவோம், அப்படிதான் இருக்கணும். வலிமை தாங்கக்கூடிய வலிமையை இந்த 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 ஏழாம் பார்வையினுடைய குரு பகவான் தாங்கக்கூடிய வலிமையை கொடுக்க போகிறார். உங்க ஜனனகால ஜாதகத்துல விதி ஜாதகத்தை பார்த்துக்கங்க, கிரக நிலைகள் எங்கெங்க இருக்கிறது. பொதுவா ராகு எங்க இருக்காருன்னு பார்த்துக்கங்க. ராகு எங்க இருக்காரு? உங்க ராசியில 8, அதாவது வந்து கால புருஷத்தினுடைய 11ஆம் வீடு, சனியோடைய வீட்டிலே இருக்காரு, சனியோடய சேர்ந்திருக்காரு. 2ஆம் இடம் வாக்குஸ்தானத்துல இருக்காரு. அதனால வந்து குடும்ப விஷயத்திலே ரொம்ப கவனமா இருக்கணும். ஏற்கனவே குடும்பத்துல வந்து சில சிக்கல்கள்லாம் நடக்கும், குடும்ப பிரச்சனையெல்லாம் நடக்கும். இந்த ஏழாம் பார்வை குரு பார்வை என்பது குடும்ப பிரச்சனையை விலக்கிக் கொள்வார். அதை நீங்க பயன்படுத்திக்கிறணும். சாதகம் பயன்படுத்தி மனைவிகளிடத்திலே வீண் வாதங்கள் வச்சுக்கிற கூடாது. அதே மாதிரி கணவனிடத்திலையும் மனைவியா இருந்தால் நீங்க வீண் வாதம் வச்சுக்கிற கூடாது. பொறுத்தால் பூமி ஆழ்வார். விட்டு கொடுத்து போங்க, கெட்டே போக மாட்டீங்க. விட்டு கொடுத்து போனால் கெட்டே போக மாட்டீங்க. இந்த அவிட்ட நட்சத்திரத்தினுடைய காரர்கள், அதே போல உத்திராட நட்சத்திரக்காரர்கள், இந்த திருவோண நட்சத்திரக்காரர்கள்லாம் மிகவும் வலிமை வாய்ந்தவர் சொல்லலாம். திருவோண நட்சத்திரக்காரர்கள்லாம் எப்பயுமே வந்து சரி சிறப்பா இருப்பாங்க, சந்திரனுடைய ராசிக்காரர்கள். அதே போல உத்திராட நட்சத்திர அதிபதி யாரு? சூரியன். சூரியன் எங்க இருக்காரு? ராசியில இருந்து இங்க பார்க்க போனால் 10ஆம் இடத்துல இருக்காரு, தொழில் ஸ்தானத்துல இருக்காரு. தொழில் ஸ்தானத்துல நீசம் விட்டுட்டாரு. ஐப்பசி மாசம் துலாத்துல வந்து சூரிய பகவான் நீச வீட்டுல இருப்பார். நீச வீடு வந்து துலா ராசி. 10ல வந்து நீங்க இருக்கிற வந்து தொழில் முடக்கம், தொழில இருக்கிற எதிரிகள் எல்லாருமே விலகிடுவாங்க, ஓடிடுவாங்க. புதிதாக நண்பர்கள் கூட்டாளிகள் உருவாகலாம். அங்கதான் நீங்க கவனமா இருக்கணும். புதிதாக நண்பர்கள் கூட்டாளிகள் உருவாகலாம், அதில் நீங்க கவனமா இருக்கணும். அதே நேரத்துல 10ல வந்து சூரியன் செவ்வாய், செவ்வாயோட சேர்ந்த புதன், இதெல்லாம் வந்து கிரக நிலைகள் வந்து உங்களுக்கு சாதகமாக இருக்கின்றன. ஏன்னா 10ல ஒரு பாவியாது இருக்க வேண்டும். அதுல வந்து செவ்வாய் வந்து இருக்காரு. செவ்வாய் இருப்பதனால் 10ல செவ்வாய் இருக்கிறதுனால உங்களுக்கு கூடுதல் பலன் தான் கிடைக்க போகிறது. எனவே இந்த காலகட்டத்துல வந்து உத்திராட நட்சத்திரக்காரர்கள் சிறப்பான பலனை உங்களுக்கு அனுபவிக்க போகிறீர்கள். அதே போல அஸ்த நட்சத்திரத்தினுடைய அதிபதி யாருன்னா சந்திரன். இந்த சனிக்கும் சந்திரனுக்கும் அழகா ஒத்து போகும். சரிண்ணா, இந்த வந்து அஸ்த நட்சத்திரக்காரர்கள்லாம் பார்த்தா இந்த பெண் பார்க்கிற புரோக்கர்கள்லாம் அவங்களா தான் இருப்பாங்க. பெண் பார்க்கிற புரோக்கர்கள் நீங்க எடுத்து ஒரு ஒரு வரனை கொடுத்தீங்கன்னா டக்குன்னு அதை ஓகே பண்ணிடுவாங்க. உங்களுக்கு திருமணம் சார்ந்த புரோக்கர்களுக்கு இந்த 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 50 நாட்கள் வந்து ரொம்பவும் ஏகபோக வரவேற்பை கொடுக்கக்கூடிய காலம். இந்த 50 நாட்கள் அக்டோபர் 17ஆம் தேதியிலிருந்து டிசம்பர் மாதம் 15ஆம் தேதி வரைக்கும் சொல்லலாம். இந்த 50 நாட்களுக்கு மேலாக குரு பகவான் இருந்து திருப்பி வக்ர நிலைக்கு வரும் பொழுது நீங்கள் பேசக்கூடிய பெண் மாப்பிள்ளைகள் இவங்க எடுத்து நீங்க எப்படி சொல்றது ரெக்கமெண்ட் பண்ற அந்த பொண்ணு மாப்பிள்ளைகள்லாம் வந்து நிச்சயமாக திருமணம் முடியும். உங்களுக்கு அதிக வரவேற்பை கொடுக்கும். அதே போல சித்திரை நட்சத்திரக்காரர்கள் ராசியினுடைய அதிபதி செவ்வாய் வந்து இந்த மகர ராசியினுடைய அதிபதி யாருன்னா செவ்வாய். மகர ராசியுடைய அதிபதி வந்து சனி பகவான். சனி பகவான் வந்து செவ்வாய் எங்க இருக்காருன்னா செவ்வாய் வந்து இங்க ராசியில இருந்து 11ல வந்து ஆட்சி பலம் பெற்றிருக்காரு. அதே போல 11ல ஆட்சி பலம் பெற்று 10ல வந்து சூரியனோட சேர்ந்திருக்காரு செவ்வாய், செவ்வாயோட சேர்ந்த புதன். அதனால அதுவும் ஒரு யோக பலன் தான். எனவே மகர ராசிக்காரர்கள் இந்த 3 நட்சத்திரக்காரர்களும் இந்த காலகட்டத்திலே பொதுவாக சொன்ன மாதிரி கவனமா இருக்கணும், பாதுகாப்பா இருக்கணும், போக்குவரத்துல கவனமா இருக்கணும். எதிர்பாராத விபத்துகள்லாம் நடக்கும். அதை நான் சொல்லக்கூடாதுன்றதேன், சொல்ல வச்சுட்டீங்க. அதனால சொல்ல வச்சுட்டீங்கன்னு சொல்லும்போது அது வந்துருச்சு. கவனமா இருக்கணும், போக்குவரத்துல கவனமா இருக்கணும். இந்த வாகன விபத்துகள் சந்திக்கலாம், கவனமா இருக்கணும். வாகன விபத்துகள் சந்திக்கலாம். முக்கியமா பெண்கள் வந்து வண்டி ஓட்டுறதுல கவனமா இருக்கணும். எனவே இந்த காலம் மகர ராசி அன்பர்களுக்கு 7ஆம் இடமான களத்திர பார்வை சுப பார்வை என்று சொல்லலாம். அனைவருக்கும் இந்த சுப பார்வையிலே பலனை பற்றி சிறப்பாக வாழ வேண்டும் என்று வேண்டிக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.